வணக்கம், நான் doctor Raghavi. I am a urogynecologist or pelvic floor specialist. யூஸ்வலா இப்போ டெலிவர் ஆயிருக்க நியூவர் மாம்ஸ்க்கு இருக்க காமனஸ்ட் டவுட் என்னன்னா, எனக்கு கீழே எபிசியோட்டமி அப்படிங்கிற கட்டு கொடுத்து டெலிவர் பண்ணாங்க, இந்த வூண்ட் எப்ப ஆறும், நான் இதை எந்த மாதிரி கேர் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது தான். ஏன்னா யூஸ்வலா டெலிவரிக்கு அப்புறம் அம்மாவை பாத்துக்கிறத விட குழந்தைய தான் சுத்தி இருக்கவங்க பாத்துப்பாங்க. So you have to take more care of yourself. First, how to sit. நீங்க உங்களுக்கு கம்ஃபர்டபுளான எந்த பாஸ்சர்லையும் உட்காரலாம். நீங்க கால் மடக்கக்கூடாது, நீட்டக்கூடாது அப்படின்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு உட்காரும் போது if you feel extreme pain, then pain killers கட்டாயம் எடுத்துக்கலாம் at the advice of your doctor. அது போக நீங்க பாத் பண்ணும்போது நார்மலா குளிக்கிற மாதிரி அந்த கட்டு இருக்க இடத்தையுமே சோப் வச்சு வாட்டர் வச்சு வாஷ் பண்ணிட்டு மேக் ஷூர் நல்லா அதை பேட் ட்ரை பண்ணிருங்க. ரொம்ப அந்த ஏரியாவை வெட்டா வச்சிருக்க வேணாம். அது மேல எதுவும் கிரீம்ஸோ பவுடர்ஸோ போடணும் அப்படின்னா not essential. So what are the danger signs that your episiotomy wound is not healing well? First, அந்த இடத்துல எக்ஸ்ட்ரீம் பெயின். யூஸ்வலா அந்த wound வந்து ஒரு 14 to 21 டேஸ்ல கம்ப்ளீட்டா ஆறி இருக்கணும். ஸோ அப்படி ஆகாம if you have பர்சிஸ்டண்டா pain இருக்கு, நீங்க டச் பண்ணி பார்க்கும்போது அங்க ஏதோ ஸ்வெல்லிங் மாதிரி ஃபீல் ஆகுது, or you get a smelly discharge, then நீங்க இமீடியட்டா உங்க கைனகாலஜிஸ்ட்டை மீட் பண்ணுங்க. Thank you.